இந்தியா என்ன ஒரு நிலை எடுக்கிறது என்பது தொடர்ந்தேர்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கிற நேரத்தில், இன்றைக்கு சற்று முன்னால் ஈவினிங் ஒரு ஐந்து ஐந்தரை மணி இருக்கிற நேரத்தில் இந்தியாவின் டெல்லியில இருக்கக்கூடிய இஸ்ரேலிய தூதரகத்தின் மீது குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதான செய்திகளை அல் ஜசீரா உள்ளிட்ட அரபு செய்திகள் மட்டுமல்ல சர்வதேச ஊடகங்களும் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக என்டிடிவி உள்ளிட்ட இந்தியனுடைய இந்தியாவினுடைய செய்தி சேனல்களும் அந்த செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. இந்த தாக்குதலுடைய பின்னணி என்ன, யார் செய்தார், என்ன செய்தார் என்பதெல்லாம் உடனடியாக தெரிய வரவில்லை. பின்னேரத்தில் அதுகள் தெரிய வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எது எப்படி போனால் நம்ம திரும்ப திரும்ப சொல்லுகிற ஒரு செய்தி தான், இந்தியாவை இதுக்குள்ள எப்படியாவது கோர்த்து விடணுங்கிறதுல மிக துல்லியமாக அமெரிக்கா செயல்பட்டு கொண்டிருக்கிறது, பென்டகன் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஈரான் தாக்குதல் நடத்தியதாக, ட்ரோன் தாக்குதல் நடத்தியதாக ஒரு புரளியை கிளப்பினார்கள். ஈரான் அந்த தாக்குதலை நடத்தவில்லை, அமெரிக்காவினுடைய தாக்குதல் தான் என்பது சொல்லப்படாத ஒரு உண்மை. அதை நாம் புரிந்து கொண்டோம். அதே நேரத்தில் எப்படியாவது இந்த ஹூதிகளுக்கு எதிராக இந்தியாவையும் கூட்டணியில சேர்த்துக்கிறணும்னு பார்க்கிறாங்க. கூட்டணியில் இந்தியா சேராவிட்டாலும் தங்களுடைய ராணுவ கப்பல்களை செங்கடலை நோக்கி அனுப்பி கொண்டிருப்பதான செய்திகள் தற்போது வந்து கொண்டிருக்கிறது. எது எப்படி போனாலும் அவர்கள் ஈரானை பகைத்துக் கொள்ள மாட்டார்கள், மற்ற அரபு நாடுகளை பகைத்துக் கொள்ள மாட்டார்கள் என்கிற ஒரு நிலையும் இருக்கிறது. அப்படி இருக்கும்போதுதான் இன்றைய தினம் இஸ்ரேலிய தூதரகத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலை பொறுத்தவரையில் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. காரணம் என்னன்னா, இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பயங்கரவாதிகளுக்கும் அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர போராளிகளுக்கும் இடையில நடக்கிற யுத்தம் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுவல்லாத மற்ற இடங்களில் நடக்கிற தாக்குதல்களை பொறுத்தவரையில் எந்த ஒரு குழு எந்த ஒரு சாராரை தாக்குதல் நடத்தினாலும் பயங்கரவாத தாக்குதல்களை இஸ்லாம் ஆதரிப்பதில்லை. எனவே அங்கு நடக்கக்கூடிய தாக்குதலுக்காக வேறொரு இடத்தில் தாக்குதல் நடத்தப்படுவதை இஸ்லாமும் அங்கீகரிக்காது. இஸ்ரேலோடு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் மிகப்பெரிய ஒரு அநியாயத்தை செய்கிறார்கள் என்கிறதுல எல்லாம் எனக்கோ உங்களுக்கோ எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதற்காக வேண்டி மற்ற மற்ற நாடுகளில் ஆயுதமேந்தி தீவிரவாதத்தில் ஈடுபடுகிற செயலை யார் செய்தாலும் அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அப்படி ஒரு வழிகாட்டலை எந்த இடத்திலும் முஸ்லிம்களுக்கு இஸ்லாம் காட்டித்தரவில்லை. முஸ்லிம்கள் செய்தாலும் முஸ்லிம் அல்லாதவர்கள் செய்தாலும் கண்டிப்பாக அது கண்டனத்துக்குரியது.